வணக்கம் உறவுகளே. கடந்த காலங்களில் tamil தேசிய மக்கள் முன்னணியினரால் தொடர்ச்சியாக இந்த தையிட்டி விகாரை பகுதியில் சட்டவிரோதமான முறையில் அடாத்தாக அல்லது ஆக்கிரமிப்பாக இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பூர்வீக நிலங்கள், தமிழர்களுக்கு சொந்தமான பூர்வீக நிலங்கள் ஆக்கிரமிக்கப்பட்டு விகாரை ஒன்று அமைக்கப்பட்டிருந்தது. இந்த விகாரைக்கு எதிராக அல்லது இந்த சட்டவிரோத விகாரையை அகற்ற வேண்டும் என்று சொல்லி tamil தேசிய மக்கள் முன்னணி தொடர்ச்சியாக போராட்டங்களை முன்னெடுத்து வந்த நிலையில் இன்றைய தினம் ஒரு போராட்டத்துக்கான அழைப்பு அந்த பகுதி மக்களால், அந்த பகுதியில் ஆக்கிரமிக்கப்பட்ட காணி உரிமையாளர்களால் இந்த போராட்டத்துக்கான அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. இந்த அழைப்பினை ஏற்று கிளிநொச்சி, முல்லைத்தீவு போன்ற மாவட்டங்களிலிருந்து கூட பலர் கலந்து கொண்டிருந்தவர். சிலர் சமூக அமைப்புகள், அரசியல் செயற்பாட்டாளர்கள் பலர் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டதை காணக்கூடியதாக இருந்தது. இந்த இடத்துல போலீசார் அச்சுறுத்தும் வகையில் சில செயற்பாடுகள் ஈடுபட்டிருந்தவை. புகைப்படமோ வீடியோவோ பதிவு செய்கிற முயற்சியில் அங்கே ஈடுபட்டிருந்தவை. ஆனால் இந்த விடயங்கள் எதையுமே மக்கள் கண்டு கொண்டதாக இல்லை. தொடர்ச்சியாக தங்களுடைய குரலை, இந்த காணி எங்களுடைய பூர்வீக காணி, இந்த காணியில் இருந்து போலீசார், இராணுவத்தினர் அவர்கள் குறிப்பாக இந்த விகாரை அகற்றப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி கொண்டே இருந்தவர்.
சர்வதேச மனித உரிமை பேரவையுடைய இலங்கை கிளை தலைவராக பணி செய்து கொண்டிருக்கிறேன். கொக்குழாயிலிருந்து வடக்கையும் கிழக்கையும் இணைக்கிற கிராமம் கொக்குழாயிலிருந்து 4:30க்கு அங்கிருந்து வெளிக்கிட்டு 12 மணிக்கு இங்கே வந்து சேர்ந்த நான் தையிட்டியில் நடக்கிற விகார போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிக்கிறதுக்காக முல்லைத்தீவு மாவட்டத்தில் இங்கே வந்து ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கிறேன். உங்களுக்கு தெரியும், இன்றைக்கு தையிட்டி மாதிரி கொக்குழாய் மண்ணிலையும் 4-3 பேருடைய காணியையும் பிரதேச சபைக்கு சொந்தமான வைத்தியசாலை வீதியை மறைச்சு 90 கோடியில் விகாரை கட்டப்பட்டு கொண்டிருக்குது. இங்கே கட்டி முடிச்சுட்டு அங்கே கட்டி கொண்டிருக்கணும். இன நல்லிணக்கத்துக்கு குந்தோமன முறையில் அந்த விகாரை கட்டப்பட்டு கொண்டிருக்குது. 10 வருடமாக கட்டி கொண்டிருக்கிறோம். அரசாங்கத்துக்கு, பிரதேச செயலருக்கு, மாவட்ட செயலருக்கு, சர்வதேசத்துக்கு சொல்லியும் இதுவரைக்கும் அந்த விகாரை அகற்றுற சம்பந்தமாக இந்த நடவடிக்கையும் சர்வதேசமும் சரி அரசாங்கமும் சரி இதுவரைக்கும் எடுக்க இல்லை. இன்றைக்கு தையிட்டிக்கு வந்து நிற்கிறோம். தையிட்டியில் தனியாருடைய காணியில் இந்த விகார கட்டுப்பட்டது சட்டவிரோதமான செயல். அன்றைக்கு ஒரு நல்ல ஜனாதிபதி கிடைச்சிருக்கிறார். அநீதிக்கு துணை போக மாட்டார், சமத்துவத்தை விரும்புகிறார், சமாதானத்தை விரும்புகிறார்.
அனுர இந்த பிரச்சனைக்கும் இதையும் உடைச்சிட்டு வீட்டை கட்டி கொடுப்பாரான்னு நாங்கள் கேட்கிறோம். இன்றைக்கு கொக்குளையிலையும் கட்டி கொண்டிருக்கிறோம். வடக்கு கிழக்க பிரிக்கிறதுக்கு தான் மகாவலி திட்டத்தை கொண்டு வந்தாங்க. தண்ணி வரையில இன்றைக்கு நாங்கள் வெளியே மணலாத்துல விவசாய நிலத்தை இழந்துட்டோம், கேட்டால் மாற்றுக்காணி. கோயில் நிலத்தை இழந்துட்டோம், கேட்டால் மாற்றுக்காணி. முகத்துவார காணியை இழந்துட்டோம், கேட்டால் மாற்றுக்காணி. கரவளப்பாட்டை இழந்துட்டோம், கேட்டால் மாற்றுக்காணி. இன்றைக்கு எங்களுடைய கொக்குழாய் முகத்துவாரத்தில் 510 சிங்கள குடும்பம் இருக்குது. 505 பேர் கிறிஸ்தவ குடும்பங்கள். முகத்துவாரத்துக்கு கிறிஸ்தவ கோயில் இருக்குது. சிந்தாத்திர மாத கோயிலே அவங்களுக்கு பங்கு அவர்களுக்குரிய உரிமை கொடுத்துருக்கோம், வழிபாட்டு உரிமை. 4 சிங்கள குடும்பங்கள் பௌத்த சமயத்தை சேர்ந்தவர்கள். காவரக்குள்ள அவர்களுக்குன்னு சொல்லி ஒரு பௌத்த ஆலயம் இருக்குது. 1 கிலோமீட்டர்ல ஒரு 90 கோடியில பௌத்த கோயிலை கட்டி கொண்டிருக்கிறாங்க. 10 மீட்டர்ல வைத்தியசாலை, 50 மீட்டர்ல அம்மன் கோயில். சிங்கள மக்கள் வாழாத பகுதிக்குள்ள 90 கோடியில விகாரை கட்டுறாங்க. எல்லா மரமண்டைகளுக்கும் நாங்கள் இதை சொல்லி போட்டோம். எங்களுக்கு நீதி தாரங்கள் இல்லை. முதல்ல எங்கட விகார கட்டுப்படுற இடத்துல 24 அடியில 200 மீட்டர் பாதை, பிரதேச பாதையை மறைச்சித்தான் விகாரை கட்டுறாங்க. என்னுடைய பூட்டன் காணிக்கெல்லாம் விகார கட்டுப்படுது. 84ஆம் ஆண்டு எங்களை அரசாங்கம் அங்க புலி வந்திருக்குது, வெளியேறவங்க எல்லாத்தையும் கிளியர் பண்ணிட்டு கொண்டு இருக்கிறோம். 84ஆம் ஆண்டு 12ஆம் மாதம் அடிச்சு விரட்டி அங்கால கொண்ட விட்டு 27 இடங்கள்ல இருந்து 21 வருஷத்துக்கு பிறகுதான் குக்குளாயில போனாங்க. வெளியோயால இருக்கிற இராணுவம் தான் விகாரையை கட்டி கொண்டிருக்கிறான். அடுத்த மாதம் அங்க போராட்டம் செய்ய போறோம், உண்ணாவிரதம் செய்ய போறோம். இதுக்கு கொடுத்த ஆதரவு நீங்க அங்க வந்து தரணும்.
இவ்வாறாக போராட்டம் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வந்த நிலையில் திடீரென ஒரு சம்பவம் மிக ஒரு பரபரப்பாக பேசப்பட்டது, பரபரப்பாக காணப்பட்டது. என்னென்று சொன்னால் எல்லோருக்குமே ஆச்சரியமாகவும் சில வேளைகளில் கடந்த காலங்களில் அவர்களுடைய செயற்பாடை ஒப்பிட்டு பார்க்க இன்றைய தின செயற்பாடு ஒரு நகைப்புக்கிடமானதாக இருந்தது. அதுதான் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி என்று சொல்லக்கூடிய ஒரு கட்சி கடந்த காலங்கள் முழுவதும் அரசோடு ஒத்தோடி கொண்டிருந்த ஒரு கட்சி இன்றைய தினம் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டது. வரைக்குள்ள ஒரு பேனர் ஒன்றோட வந்துச்சு. நம்ம அதாவது தமிழர் நிலம் தமிழருக்கு, எமது நிலம் எமக்கு வேண்டும் என்கின்ற ஒரு பேனரோட அங்கே கலந்து கொண்டவை. அங்கே ஒரு கோஷங்களையும் எழுப்பிச்சு, நம்ம எங்கள் நிலம் எங்களுக்கு, எங்கள் தமிழர் நிலம் எங்களுக்கு என்ற கோஷங்களையும் எழுப்பி அவர்கள் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டவை. மக்கள் விரோத செயற்பாடுகளில் ஈடுபடுபவர்களை மக்கள் நிராகரித்தல், அவர்கள் மக்களை நோக்கி நாடி வர வேண்டிய தேவை இருக்கிறது என்பதை இந்த சம்பவம் உணர்த்தி இருக்கிறது. இது இவர்களுக்கு மட்டுமில்லை, இப்போதும் சரி, கடந்த காலங்களிலும் சரி, இனிவரும் காலங்களிலும் சரி, மக்கள் விரோத செயற்பாடுகளில் ஈடுபடக்கூடியவர்களை மக்கள் புறக்கணிப்பதனூடாகத்தான் அந்த கட்சியும் சரி, அந்த நபர்களையும் சரி, அந்த அரசியல்வாதிகளை மக்கள் வழிக்கு கொண்டு வர முடியும் என்பதை இந்த சம்பவம் உணர்த்தி நிற்கிறது. உண்மையில் இந்த திச விகாரை என்று சொல்லப்படுகின்ற தையிட்டி விகாரை மக்களது காணிகளை ஆக்கிரமித்து மிக பிரமாண்டமான முறையில் கட்டியமைக்கப்பட்டிருக்கிறது. இங்கு இந்த விகாரையை அகற்ற வேண்டும் என்கின்ற கோரிக்கையை மக்கள் முன்வைக்கின்றார்கள். அதேபோல் குறிப்பாக சொல்ல போனால் இந்த அனுர அரசின் மீது மக்கள் பெரிதும் நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள் என்பதை உணரக்கூடியதாக இருந்தது. அதை காப்பாற்றி கொள்ள வேண்டிய அல்ல அந்த அந்த நம்பிக்கைகளுக்கு பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பு இந்த அனுர அரசுக்கு இருக்கின்றது. பொறுத்திருந்து பார்க்கலாம், இனிவரும் காலங்களில் இந்த அனுர அரசு என்ன செய்ய போகின்றது என்பது தொடர்பில் பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
அடக்குமுறைகளுக்கு அச்சுறுத்தலுக்கு ஆயுதங்களுக்கு அச்சுறுத்தலுக்கு அகற்று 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 அகற்று.
தையிட்டி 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 வடக்கும் கிழக்கும் வடக்கும் கிழக்கும் வடக்கும் கிழக்கும் எங்கள் மண்ணை ஆக்கிரமித்த அரச படைகளே வேண்டும் வேண்டும்
வெளியேறு. வேண்டும் எமது நிலம் எமக்கு வேண்டும்.
வேண்டும் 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 இந்த மண் இந்த மண் இந்த மண் வடக்கும் கிழக்கும் வடக்கும் கிழக்கும்.
எமது நிலம் எமக்கு வேண்டும்.
எமது நிலம் எமது கடல் எமது நிலம் ராணுவமே ராணுவமே எமது நிலம் எமது நிலம் எமது கடல் எமது கடல் ராணுவமே ராணுவமே தையிட்டி மண்ணு தையிட்டி மண்ணு.
අපේ ඉඩම අපේ ඉඩම අපේ ඉඩම නීති විරෝධී පන්සලය, නීති විරෝධී පන්සලය, නීති විරෝධී පන්සලය. අපේ ඉඩම, අපේ ඉඩම, නීති විරෝධී පන්සලය, නීති විරෝධී පන්සලය. பதில் கூறு, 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 பதில் கூறு.
மீடியாக்காரரை தவிர மற்ற எல்லாரும் இங்க வாங்க. ரோட்டை பிளாக் பண்ண வேண்டாம். தயவு செய்து ரோட்டை பிளாக் பண்ண வேண்டாம். ஒரு கரையா போங்க. சுவாமி, தயவு செய்து அங்கால ஒரு கரையா எல்லாரும் ஒதுங்க சொல்லுங்க. எல்லாரும் ஒதுங்குங்க. அவங்க வந்து எங்களை கதை சொல்ற நிலைமை இருக்க வேண்டாம். இது தேவையில்லாத பிரச்சனை.
இந்த போராட்டங்களில் பல்வேறு இடங்களில் இருந்தும் tamil தேசிய செயற்பாட்டாளர்கள், உணர்வாளர்கள் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டவர். இந்த நிகழ்வில், இந்த கண்டன போராட்டத்தில், இந்த ஆர்ப்பாட்டத்தில் பல நூற்றுக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டவர். இந்த நேரத்தில் அங்கு விகாரைக்கு காவல் இருந்த போலீசார் அச்சுறுத்தும் வகையில் புகைப்படங்களை எடுக்கிறது அல்லது காணொளிகளை பதிவு அச்சுறுத்தும் வகையில் நடந்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக சொல்ல போனால் புகைப்படமோ காணொலியோ எடுக்கிற அந்த முயற்சியில் அவர்கள் ஈடுபட்டிருந்தார்கள். ஆனாலும் மக்கள் மிக பெருமெடுப்பில் இந்த அநீதிக்கு எதிராக பொதுமக்களுடைய காணிகளை கையகப்படுத்தி விகாரை அமைக்கப்பட்டதற்கு எதிராக பாரிய அளவில் வந்து தங்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்திருக்கணும். இந்த நிகழ்வில் வந்து இந்த ஆர்ப்பாட்டத்தில் வந்து இந்த இன்றைய தினம் இடம்பெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஒரு சுவாரஸ்யமான ஒரு சில வேளை அது நகைப்புக்கிடமானது என்று கூட சொல்லலாம், ஒரு சம்பவம் ஒன்று இடம்பெற்றது. அது என்னென்னு சொன்னால், காலங்காலமாக ஆளும் அரச கட்சிக்கு அரச கட்சி அரசோடு ஆளும் அரசோடு சேர்ந்து அரசாங்கத்தோடு சேர்ந்து செயற்பட்ட EPDP எனப்படுகின்ற ஒரு கட்சி, அவர்களும் சிறு குழு ஒன்று திடீரென ஒரு பதாகைகளோடு தமிழர் நிலம் தமக்கு, எங்கள் நிலம் எங்களுக்குன்னு சொல்கிற மாதிரியான ஒரு பதாகையோடு அந்த கூட்டத்தில் வந்து அந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டவர்.
கோஷங்கள் எழுப்பிச்சினோம். தமிழர் நிலம் தமிழருக்கு, எங்கள் நிலம் எங்களுக்கு, தையிட்டி விகாரை எங்களுக்கு அப்படின்னு சொல்லி அங்கே கோஷங்கள் எழுப்பினதையும் பலர் அதை நகைப்புக்கிடமான விடயமாக பார்த்ததையும் ஒரு சிலர் அதை விமர்சித்த போது வேறு சிலர் இந்த இடத்துல வந்து இவ்வாறான செயற்பாடுகள் வேண்டாம், எல்லாருமே வந்து அதில் கலந்து கொள்ளட்டும், இது மக்கள் ஏற்பாடு செய்த போராட்டம்னு சொல்லி அந்த இடத்துல அவைய சமரசம் செய்ததையும் காணக்கூடியதாக இருந்தது. உண்மையில் காலங்காலமாக அரசோட ஒட்டி உறவாடி கொண்டிருந்த கட்சி இந்த முறை எந்தவித ஆசனங்களையும் பெற்றுக்கொள்ளாமல் தோல்வியடைந்த நிலையில் இன்றைக்கு மக்களோட சேர்ந்து போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கணும். மக்கள் இதை உண்மையில் அந்த இடத்துல வந்து ஒரு போலீசாரினுடைய இந்த அச்சுறுத்தும் வகையிலான எந்த செயற்பாட்டையுமே மக்கள் கண்டு கொண்டதா இல்லை. தங்களுடைய கோரிக்கை, மக்களுடைய கோரிக்கை விகாரையை உடைக்கிறதா இல்லையான்றதுக்கு அப்பால ஒரு சாதாரணமாக பொதுமகனுக்கு ஒரு சட்டம் இருந்தால், பொதுமகனுக்கு மீது ஒரு சட்டம் பிரயோகிக்கப்பட்டால் அந்த சட்டம் தான் இங்கே நடைமுறைப்படுத்தப்படும். உதாரணமாக ஒரு காணிக்குள்ள என்னுடைய சொந்த காணிக்கையே நான் அனுமதி இல்லாத ஒரு கட்டிடம் கட்டினால், மதில் கட்டினால்.